முள்ளங்கி சாம்பார் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாணல் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம், சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள். முள்ளங்கி வெட்டி கழுவி எடுத்துட்டேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன், துவரம் பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக விடுங்க, முள்ளங்கி வேகட்டும். முள்ளங்கி வெந்தது கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி. ரெண்டு நிமிஷம் விடுங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, முள்ளங்கி சாம்பார். அவ்வளோதான், சாம்பார் ரெடி.